அனைவருக்கும் வணக்கம் உயிர் தமிழுக்கு ஒரு அற்புதமான ஒரு திரைப்படம் ஏ எல்லா படத்திலும் எத்தனையே சொல்ற மாற்றி வித்தி சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கிற கூறியது அந்த படத்தை நடித்தது மட்டுமல்லாமல் அந்த படத்தை ஒரு நாளைக்கு முன்னாடி நாங்கள் பார்த்தோம் அவ்வளவு அவ்வளவு அழகா அவ்வளவு ஒரு ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு காதல் கதை அவ்வளவு அழகா ஆரம்ப அவர்கள் இந்த படத்தை மக்களுக்காக தயாரிச்சு எடுத்துக்காங்க இதில் ஹீரோ வந்து இன்னைக்கு உலக மக்களால் மக்கள் போராளி அப்படின்ற ஒரு அற்புதமான பட்டத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம அண்ணன் அமீர் அவர்களுக்கு கொடுத்துருக்கோம் அந்த பட்டத்திற்கு சரியான பொருத்தமான ஒரே ஆண்டு நம்ம அண்ணன் அமீர் அவர்கள் அண்ணன் அவர்களோடு அமீர் அமீரன் அப்படின்னு ஒன்ன படம் ஷூட்டிங் ஆரம்பிக்கும்போதுலேருந்தே ஆரம்ப அவர்கள் சொன்னாங்க அண்ணே அமீரண்ணன் கூடவே வர்ற மாதிரியான ஒரு கேரக்டரு அப்படின்னா அப்போ எனக்கு ஒரு சின்ன யோசனை பருத்தி வீரன் பரவலா ஒரு டேக்கு ஒழுகா வராட்டா கூட அமீரன் பல டேக்குகள் போ போயிட்டே இரு இருவாங்களா கேள்விப்பட்டிருக்கோமே நம்மகிட்டலாம் கொஞ்சம் நல்லா பேசுவாங்களா இல்லை நம்மளை போட்டு போயிட்டே கழடிவாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பயந்துக்கிட்டே தான் வந்தேன் ஆனால் நான் நினைத்த அண்ணன் அமீர் அங்கே இல்லை ஒரே நாள் தான் எங்க நம்ம டீம் ஃபுல்லாக எல்லாரும் கூடயுமே வந்து அமீர் சார் இப்படி இவ்வளவு ஜோவியலாக பழகிறாங்க அப்படின்ற அளவுக்கு நான் அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியப்படுற அளவுக்கு ரொம்ப ஒரு ரொம்ப ஜோவியலாம் ரொம்ப ஜாலியாக ஜாலியாக அந்த படத்தை முழுவதும் நாங்கள் அதை எடுத்து முடிக்கும் முடிக்கும்போது தான் அமித் சாரோடு தனிப்பட்ட முறையில் பழகும்போது அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இப்போ நான் சொன்ன அந்த மக்கள் போராளி அப்படின்ற அந்த பட்டம் சரியான ஒரு ஆளுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அது அண்ணன் அமீரவர்களுக்கு மட்டும்தான் அது சரியான பேராக அமையும் அப்படின்றத நிரந்தர மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அமீர் சார் வந்து ஆள் ஏற்கனவே அழகாக தான் இருப்பாங்க அதில் மாற்றுக்கிறதுலாம் கிடையாது ஃப்ரேமில் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ரெண்டு சாங்கு ரெண்டு சாங்குலேயுமே வந்து ஒன்று வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றிய ஒரு தேசிய ஹீரோமா இனிமோ வந்து அது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்லாம் மாற்றுக்கிறது கிடையாது அதில் அமீர் சார் வந்து எவ்வளோ அழகாக இருக்காங்க அமீர் சார் அழகாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்களா ஒரு வாட்டி கைது இருக்கலாமா அமீர் சார் அவ்வளவராக இருக்க இருக்குண்ணே ஒவ்வொரு போட்டு விட்டீங்களா பார்க்க வரல ஹலோ அமீர் சார் மட்டும் சொல்லுவீங்களே என்ன சொல்ல மாட்டீங்களா வரேன் ஒருத்தர வந்துடுறேன் அவ்வளவு அவ்வளவு அழகா அவ்வளவு இளமைய ஒரு அற்புதமான அடுத்து அடுத்து இப்போ நம்ம படம் பத்தாம்தேதி ரிலீஸுக்கு பிறகு அமீர் சார்லாம் ரெஸ்டே இருக்க முடியாது அடுத்த அடுத்து ஷூட்டிங் பரப்ப பரபரப்பர பரப்பரம் ஓடிக்கிட்டே இருக்க முடியல எனக்கு அப்படி ஒரு அற்புதமான நடிப்பை ரொம்ப ஒரு யதார்த்தமான ஒரு நடிப்பை இந்த உயிர் தமிழத்தில் அண்ணன் அமீரவர்கள் தந்திருக்காங்க அவர்களுக்கு இந்த நேரத்தில் அற்புதமான நன்றி இப்படி ஒரு அற்புதமான படத்தை தந்த அன்பு அண்ணன் ஆரம்பாவா அவர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றி படம் முழுக்க அண்ணன் அவர் அமீர் அவர்களோடு ட்ராவல் பண்ணுற ஒரு ஒரு காமெடியான ஒரு கேரக்டர் அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் பத்தாம் தேதி பார்த்துட்டு நீங்கள் தான் ரிசல்ட் சொல்லணும் மக்கள் வந்து இந்த படத்தை பெரிய அளவில் கொண்டு வரணும் பெரிய அளவில் நீங்கள் குடும்ப குடும்பமாக வந்து தேட்டரில் அந்த படத்தை பார்க்கணும் அப்படின்றத நான் கூட கேட்டுக்கிறேன் அடுத்து நம்ம ஹீரோயின் அவர்கள் ஆமாம் அவங்களுக்கு ஒரு எங்களை ரெண்டு பேருக்குள்ள ஒரு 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 மோதல் மட்டும் பேலன்ஸ் இருக்கு இல்லையா ஆமாம் பத்தாம் தேதி உங்களுக்கு கண்டிப்பாக தந்துடுறேன் சரியா ஆமாம் எதுக்காக அப்படின்றத நீங்கள் படம் பார்த்தோன்னே தெரிஞ்சிருவீங்க ஏன் அப்படின்னா இந்த படம் முடிகிறதுக்குள்ளே நான் தமிழில் வந்து கரெக்டாக பேசுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படியே அவங்க இப்போ ஆடியோ ரிலீஸ் தமிழில் தான் பேசு அப்படின்னு கரெக்டாக பேசுகிறேன்ல அதனால் அந்த மோதிரம் பேலன்ஸில் இருக்கிறது கண்டிப்பாக சந்திரமாக அவள் அடுத்து வந்து நம்ம படத்தில் நிறைய நட்சத்திரங்கள் மறைந்த அண்ணன் மாரிமுத்தவர்கள் இருக்காங்க அண்ணன் ஆனந்தராஜன் இருக்காங்க அண்ணன் கஞ்சாகர் பண்ண இருக்காங்க நம்ம குட்டிமொழி சரவணன் அவர்கள் இருக்காங்க இன்னும் நிறைய பிரம்மாண்டமாக இந்த படத்தை நிறைய திரை நட்சத்திரங்கள் நாங்கள் ரொம்ப சிறப்பாக உங்களுக்காக ரெடி பண்ணி தந்திருக்கோம் இந்த படத்தை மிகப்பெரிய ஒரு வெற்றியடைய வைக்கணும் அப்படின்ற இந்த இடத்துல மீண்டும் உங்களை அன்போடு கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தமிழ் சொந்தங்களுக்கு என்னோட முதல் வணக்கம் இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா எவ்வளவு நிறைய சொல்லலாம் ஃபஸ்ட்டு இது ஒரு செம காமெடி ஜான படம் படம் ஃபஸ்ட்டு இருந்து நான் படம் பார்த்துட்டேன் லாஸ்ட் வரைக்கும் செம்மையாக என்ஜாய் பார்க்குற மாதிரியான ஒரு படமாக இருக்கும் அங்கே சொன்ன மாதிரி வந்து தேட்டருக்குள்ளே வந்தால் ஒரு மன மகிழ்ச்சியோட இவ்வளோ ஜாலியான ஒரு விஷயத்த சீரியஸான விஷயத்த பயங்கர ஜாலியாக இயக்குநர் சொல்லியிருக்காரு இயக்குநரை பற்றி சொல்லணும்னா நானும் அவரும் முத முதல்ல அமீரன் நான் நடிக்கவே ஆரம்பிக்கல அந்த காலகட்டத்திலேயே அமீரனுக்கு ஒரு கதை சொல்லி ரெண்டு பேரும் போய் ஒரு ரெண்டு மணி நேரம் இருந்துட்டு பார்க்க அப்படி எனக்கு ஒரு கதை சொல்லணும்னு சொன்னேன் அப்ப நான் இயக்குனராக இருந்தேன் ஆதம்பாவே இயக்கமா இருந்தாரு ரெண்டு பேரும் போயிட்டு அவரை சந்திக்க முடியாம திரும்பி விட்டு அதுக்கப்புறம் தன்னோட முயற்சியிலையும் வளர்ச்சியிலையும் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொடியூசராக வேறு யாராக இருந்தாலும் இவ்வளோ பாரத்தை தாங்கியிருக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல என் நண்பனோட மன உறுதி வந்து அது உண்மையிலேயே வந்து இன்னைக்கு தமிழ் ப்ரொடியூசர் வந்து யாராலையும் வந்து தாங்க முடியாத எவ்வளவோ பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் பண்ணி இந்த படத்தை வந்து முடிச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம் அதையும் அவ்வளோ நேர்த்தியாக படம் பார்த்தா அந்த ஃபஸ்ட் இருந்து லாஸ்ட் வரைக்கும் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக அந்த படத்தை இயக்கியிருக்காரு இந்த படத்துக்கு பின்னால அவரோட கதை விவாதங்கள்லையும் கதையையும் அவர் எப்படி நல்லா பேசுவார் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும் ஆனா ஃபர்ஸ்ட் டைம் இயக்கத்திலையும் ஒரு மிகப்பெரிய பேர் அந்த படத்தின் இயக்குனர் ஆரம்ப கண்டிப்பாக கண்டிப்பா வந்து கிடைக்கும் அதான் அன்னைக்கு வந்து அமீர் என்னை சந்திக்கிறதுக்கே எங்களால் முடியாத ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு அவரை வச்சு இயக்கிற அளவுக்கு உயர்ந்த என் நண்பனுக்கு வந்து உண்மையிலேயே என்னோட முதல் வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன் அமீர் என்ன அவர் நம்மளை நினைக்கிறாரோ இல்லையோ நம்ம எப்பவுமே அவர் வந்து குரு தான் ஒரு ஆள் இல்லாத சிக்னல்ல கூட அத்துமீறி தன்னோட கார் கூட போயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு சுய ஒழுக்கமான கேரக்டர் அவரை பார்த்தா தான் நான் எல்லாம் வந்து படத்தில் விடுங்க என்னோட பர்சனல் கேரக்டர் கூட நிறைய திருத்திக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அது அண்ணனை அவனோட சுய ஒழுக்கத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கெல்லாம் அப்படி ஒரு எண்ணமே வந்து தோன்றுச்சுன்னு சொன்னால் அது மிக படத்தோட ஹீரோயின் அவங்க வந்து இந்த படத்துக்குனால உண்மையிலேயே ஒரு பெரிய இடத்துக்கு கண்டிப்பாக வருவாங்க ஏன்னா வந்து அவ்வளோ இளமையாக அவ்வளோ அழகாக அப்படி ஒரு ஹீரோயின் ஒரு படத்தோட ஆர்டிஸ்ட் குரூ வந்து ஒரு பெரிய ப்ளஸாக இருக்கணும் எல்லா இடத்துலையுமே வந்து இமான செம்ம ஸ்கோர் பண்ணியிருப்பார் மற்றும் ஆறு பேர் அப்படின்னு ஒரு குரூப் இருப்போம் அந்த குரூப் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து சீன் பை சீன் வந்து ஸ்கோர் பண்ணியிருப்போம் எனக்கும் வந்து படத்தின் ஆரம்ப ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு வழங்கிய என் நண்பனுக்கும் அமீரண்ணனுக்கும் என் நன்றி தெரிவிக்கிறேன் நன்றி